Hello friends, welcome back to Cinema Secrets. இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் எந்த படத்தை பற்றி ரிவ்யூ பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் rk suresh அவர்களின் நடிப்பில் வெளிவந்த kaaduvetty அப்படின்ற ஒரு படத்தை பற்றி தான். இந்த படத்தெல்லாம் எப்படிப்பா பார்த்தேன், ஏன்பா பார்த்தேன் அப்படின்ற மாதிரி கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குற ஒருத்தருக்கும் ஒரு கேள்வி இருக்கும் இல்லைங்களா? இவங்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்லிக்க விரும்புறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தை கண்டிப்பா நான் பார்க்கறதுக்கு ஒரு முக்கியமான காரணமே இந்த படத்துல நடிச்ச rk suresh அவர்கள் தான். எதனாலனா rk suresh அவர்கள் நடித்த தார தப்பட்ட, மருது போன்ற படங்களெல்லாம் நான் ஆரம்ப காலத்துல இருந்தே பார்த்துட்டு வரேன். நல்ல ஒரு கம்பீரமான தோற்றம், நல்ல கருப்பான உருவம். அவரோட படங்கள்ல வந்து இந்த ஆக்ஷன் காட்சிகள், அதுக்கப்புறம் மண்மனம் மாறாத சில நேட்டிவிட்டியான கதைகள் இருக்கும். அந்த மாதிரி கதைகளை தான் இவர் தேர்ந்தெடுத்து நடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம சமீபத்துல ஜோசப் அப்படின்ற ஒரு மலையாள படத்தின் ரீமேக்கான விசித்திரன் அப்படின்ற ஒரு படத்துல நல்ல நடிப்பு கொடுத்திருந்தாரு. ஸோ இதனால தான் இவர் படத்துல ஏதாவது ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் இருக்கும் அப்படின்னு நம்பி பார்த்தா பார்க்கும்போது தான் தெரியுது, இது வந்து கம்ப்ளீட்லி ஒரு நேட்டிவிட்டியான படம் அப்படின்றதையும் தாண்டி இது ஒரு சாதி அரசியல் படம் அப்படின்றது எனக்கு தெரிய வந்தது. இருந்தாலும் ஓகேங்க, பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். கடைசி வரைக்கும் பார்ப்போம் என்னதான் சொல்லியிருக்காங்கன்னு. ஏன்னா இன்னைக்கு சாதி வந்து தலைவிரிச்சு ஆடுது சினிமா இண்டஸ்ட்ரியில. அதாவது இந்த சாதி சார்ந்த படங்கள் அப்படின்றது தமிழ் சினிமாவுக்கு ஒன்றும் புதுசு இல்லை நண்பர்களே. கிட்டத்தட்ட 50 வருஷமா சாதி சார்ந்த படங்கள் தமிழ் சினிமால வந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா பிரச்சனை என்ன சமீபத்துலன்னு பாத்தீங்கன்னா, சாதி சார்ந்த படங்களையும் தாண்டி சாதி அரசியல் படங்கள் ஏகப்பட்டது இப்ப வர ஆரம்பிச்சதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. அதாவது ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த சாதிக்காரன் எங்களை ஒடுக்குறான், எங்களை வளர விட மாட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஒரு சில இயக்குநர்கள் படம் எடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா எங்க சாதி பொண்ணு மேல ஒருத்தன் கை வச்சா நாங்க வெட்டாம விட மாட்டோம், நாடக காதல் பண்றானுங்க அப்படின்ற மாதிரி இன்னொரு பக்கம் ஒரு சில இயக்குநர்கள் கத்திக்கிட்டு இருக்காங்க. இது ஆரம்பத்துல என்னமோ 1-2 படத்தோட முடிஞ்சு போயிடும்னு பார்த்தா இது தொடர்கதை மாதிரி தொடர்ந்து போயிட்டே இருக்குங்க. இதுக்கு ஒரு எண்டே கிடையாதா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சோ இன்னைக்கு நான் பார்க்க போற, நான் பேச போற இந்த kaaduvetty படம் எந்த கேட்டகரியில வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்ன இந்த இரண்டாவது கேட்டகரியில தான் வரும். அதாவது என் ஜாதிக்கார பொண்ணு மேல ஒருத்தன் கை வைக்கிறாங்க, நாடக காதல் பண்றான், அவனை நான் சும்மா விடுவேனா, என்ன பண்ணுவேன் அப்படின்றத இந்த படத்துல நான் காமிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வீம்புக்குன்னா வம்பெடுத்து rk suresh அவர்கள் இந்த படத்துல நடிச்சிருக்காரு. இதெல்லாம் ரைட்டுப்பா, இந்த படத்தோட கதை எப்படி அதை கொஞ்சம் சொல்லேன். கதையை பத்தி சொல்லணும்னா ஒன்றும் இல்லைங்க, ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டோரி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த படத்துல ரெண்டு டிஃப்ரெண்ட் கேட்டகரி ஸ்டோரிஸ் வருது. முதல் கேட்டகரியா இவங்க பாசிட்டிவா என்ன காமிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இரண்டு டிஃப்ரெண்டான குடும்பம், அதாவது ரெண்டு குடும்பமும் பாத்தீங்கன்னா வேற வேற ஜாதி, வேற வேற காஸ்ட் அண்ட் கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த ரெண்டு குடும்பமும் பொருளாதார நிலை மற்றும் படிப்புல ரொம்ப ரொம்ப உயர்ந்த ஒரு குடும்பமா தான் இருக்கு. சோ இந்த ரெண்டு குடும்பத்துக்குள்ள நடக்கிற காதல், அதுக்கப்புறம் அந்த காதல் வீட்டுல எப்படி அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி முதல்ல ஒரு கதை ஒன்று ஓடுது. அந்த கதை முடிச்சதுக்கு அப்புறமா இதே மாதிரி வேற வேற காஸ்ட் அண்ட் கம்யூனிட்டியில இருக்கிற ஒரு குடும்பம், ஆனா பொருளாதாரம் மற்றும் படிப்புல ரொம்ப பின்தங்கிய குடும்பம். இந்த குடும்பம் வந்து சிட்டி லைஃப்ல இருந்து கொஞ்சம் வில்லேஜ்ல நடந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி இன்னொரு கதை சொல்லியிருக்காங்க. சோ இதுல இருந்து இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த ஜாதி, கேஸ்ட், கம்யூனிட்டி இது எல்லாமே படிச்சவனுக்கு கிடையவே கிடையாதுங்க. நீங்க வந்து படிச்சு பொருளாதாரத்துல நீங்க ரொம்ப உயர்ந்த நிலையில இருந்தீங்கன்னா யாருமே ஜாதி மதம் ஒன்னுத்தையும் பார்க்க மாட்டாருங்க. பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. ஆனா இதே நீங்க பொருளாதாரத்திலையும் படிப்புலையும் ரொம்ப பின்தங்கி ஒரு ரொம்ப நடுநிலையான ஒரு குடும்பத்தை இல்ல ஒரு பின்தங்கிய குடும்பமா இருந்தீங்கன்னா அங்கதான் இந்த ஜாதி மதம் எல்லாமே விளையாடும். இது மட்டும் இல்லாம உங்களோட வறுமையை பயன்படுத்தி உங்களோட அறியாமையை பயன்படுத்தி ஒரு சில ஜாதி அரசியல் கட்சி பண்றவங்க உங்களை யூஸ் பண்ணிப்பாங்க. இதோட விளைவு தான் இன்னைக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தலைவிரிச்சு ஆடுது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லியிருக்கிறாங்க இந்த படத்துல. இதுதாங்க இந்த படத்தோட கதை. கதை என்னமோ கொஞ்சம் கேட்கறதுக்கு நல்லாவும் நியாயமாவும் தான் இருக்கு. சொல்ல வந்ததை அவங்க எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சொல்ல வந்ததை ஓரளவுக்கு கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நான் சொன்ன பார்த்தீங்களா, ரெண்டு வித்தியாசமான கதைகளா பிரியும். அதாவது முதல் குடும்பம் என்னதான் வந்து வித்தியாசமான ஒரு கேஸ்ட் அண்ட் கம்யூனிட்டியில டிஃபரெண்டான கேஸ்ட் அண்ட் கம்யூனிட்டியில இருந்தாலும் பினான்சியலி அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, படிப்புலையும் ஸ்ட்ராங்கா இருக்கிறனால ரெண்டு குடும்பமும் உடனே ஒத்துப்பாங்க அந்த லவ் மேரேஜுக்கு. ஆனா இந்த பக்கம் செகண்ட் ஹாஃப்ல ஒரு வில்லேஜ்ல படிப்பறிவும் இல்ல பினான்சியலா வந்து ஸ்டேபிளும் இல்ல அப்படின்ற ஒரு குடும்பத்துல லவ் வந்ததுன்னா பேரண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணுவாங்களே தவிர அந்த சமுதாயத்துல இருக்கிற மக்களும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அந்த சமுதாயத்துல இருக்கிற மக்களை பிரெயின் வாஷ் பண்ணி அரசியல் நடத்துற அந்த ஜாதி அரசியல் கட்சிக்காரங்களும் அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்றது தான் இந்த படத்தோட கதை. இது வந்து என்னமோ ஓரளவுக்கு உண்மை அப்படின்ற மாதிரி ஏத்துக்கலாங்க. என்ன என்னோட வாழ்க்கையிலேயே நான் ஏகப்பட்ட நண்பர்கள், எல்லா ஜாதியும் சார்ந்த நண்பர்களும் என்கிட்ட பழகுவாங்க, நானும் பழகிட்டு தான் இருக்கேன். அவங்களோட குடும்பத்திலே பாத்தீங்கன்னா ரொம்ப சென்னையிலே வந்து கொஞ்சம் ரிச்சா இருக்கிற ஒரு சில குடும்பத்தில் இருக்கும் என்னோட நண்பர்கள் வேற ஜாதியா இருந்தாலும் அவங்க வேற ஒரு ஜாதி பெண்களை காதலிக்கிறப்போ அவங்களோட வீட்டுல எந்த பிரச்சனையும் இல்லாம, அதாவது என்னங்க இந்த மேட்ரிமோனி சர்வீஸ் பார்க்கும் போதே இந்த ஜாதியா அப்படின்ற மாதிரி பார்க்காம அவங்களை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனா இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சில சம்பவங்களும் சென்னையில நடக்குது. அதையும் தாண்டி இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப்ல வர சம்பவமும் சென்னையில நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா இது யாருக்கு ஆதாயம்னு பாத்தீங்கன்னா ஜாதி அரசியல் பண்ற ஒரு சில கட்சிக்காரர்களுக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஏத்துக்கலாம். ஆனா இதை தான் இந்த படத்துல வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இந்த படத்துல பிரச்சனைன்னு ஒண்ணு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா பல அரசியல் கட்சி தலைவர்களை நேரடியாவே விமர்சனம் பண்ணிருக்காங்க. அதாவது ஒரு சில படங்கள்ல ஜெய்பீம் படத்துல எடுத்துக்கிட்டா கூட அங்கங்க குறியீடு தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இந்த படத்துல நேரடியாவே விமர்சிச்சாச்சு. நேரடியாவே அந்த கட்சி தலைவர் மாதிரி ஒரு ஆளை கூட்டின்னு வந்து அவருக்கு அதே மாதிரி வேஷம் போட்டு இவர் இந்த மாதிரி அட்டூழியங்கள்லாம் பண்ணுகிறாருப்பா, இவர் இந்த மாதிரி பசங்களை பிரெயின் வாஷ் பண்ணுகிறாரு, காசை கொடுத்து பசங்களெல்லாம் வந்து நாடக காதல் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்றாரு அப்படின்ற மாதிரி நிறைய காட்சிகள் வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ப்ரூவ் பண்றதுக்கு ஒரு டாக்குமெண்ட்ரியோ இல்ல உண்மையாவே வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்ட ஒரு பேட்டி எடுத்து அவங்க படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வச்சிருந்தாங்கன்னா ஓரளவு இதெல்லாம் உண்மையா இருக்குமா அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சிருக்கலாம். ஆனா அப்பட்டமா எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம கட்சி தலைவர்களை டைரக்டா தாக்குறது வந்து எந்த விதத்துல நியாயம் அப்படின்ற மாதிரி தெரியல. அதனால என்னதான் நல்ல மெசேஜ் ஒண்ணு இந்த படத்துல சொல்லியிருந்தாலுமே கூட இந்த மாதிரி இது கட்சிக்காரர்களுக்காகவே எடுக்கப்பட்ட படம் அப்படின்றனால தான் பொதுமக்கள் பல பேர் இந்த படத்தை பார்க்காம விட்டுட்டாங்க. குறிப்பிட்ட அந்த சாதி கட்சி ஆட்கள் மட்டும்தான் இந்த படத்தை பார்த்து ஆதரிச்சாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸை நான் கேள்விப்பட்டேன். அதனால என்னதான் ஒரு நல்ல மெசேஜை இந்த படத்துல சொல்லியிருந்தாலும் கண்டிப்பா நம்ம ஏத்துக்கக்கூடிய ஒரு மெசேஜ் தான். இன்னைக்கு வந்து மக்கள், நடுநிலையான மக்கள், அதுக்கப்புறம் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களை எப்படி அரசியல்வாதிகள் யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்றத நேர்மையாக சொன்னாலுமே கூட இந்த மாதிரி சில நெகட்டிவான விஷயம், கட்சி தலைவர்களை வந்து எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம இவங்க வந்து ஆதரிக்கிறது, எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம அவங்களை எதிர்க்கிறது அப்படின்ற மாதிரி நிறைய காட்சிகள் இந்த படத்துல வரும். அதாவது இந்த படத்துக்கு காடு வெட்டின்னு பேர் வச்சதுக்கு இந்த படத்தோட ஓப்பனிங் சீன்ல ஒரு கருத்துன்றது ஒரு அர்த்தம், இந்த காடு வெட்டிக்கு அர்த்தம்னு ஒன்று சொல்லியிருப்பாங்க.
யோ காதுல ஏன் யா பூ சுத்துற, காடு வெட்டின்றது யாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் இந்த படத்தோட ஓப்பனிங்ல ஒரு வயசான ஒரு ஆளு கொஞ்சம் தலையில முடி இல்லாம கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டுன்னு வருவாரு. அவர் யாருன்றது இந்த படத்தை பார்த்தா எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் இந்த dalit மக்களுக்கு ஆதரவாக பேசி அரசியல் பண்ணும் இன்னொரு கட்சி தலைவரை காமிப்பாங்க. அவர் யாருன்றதும் இந்த படத்தை பார்க்கும்போது தெரியும். அதனால இதெல்லாம் பார்த்து என்னப்பா இது இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கு தமிழ் சினிமா அப்படின்ற மாதிரி ஆதங்கத்தை தான் கொட்ட தோணுதே தவிர இந்த மாதிரி படங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி தெரியல. இருந்தாலும் இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா என்ன கேட்டீங்கன்னா பாருங்க, ஒரு வாட்டி பாருங்க, என்னென்னலாம் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்றத பாருங்க. தமிழ் சினிமா எந்த லெவலுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்றத பாருங்க. இதையும் தாண்டி நல்ல கருத்துக்களை சொன்னாலும் இந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்களை திணிக்காம இருந்தா கண்டிப்பா இது ஒரு நல்ல படம் அப்படின்னே சொல்லியிருப்பேன். ஆனா இது வந்து ஒரு நல்ல படமா இருக்க வேண்டிய ஒரு படம், ஒரு கட்சி படமா, ஒரு அரசியல் சார்ந்த சாதி அரசியல் சார்ந்த படமா மாறிடுச்சு அப்படின்றது தான் ஒரு சின்ன வருத்தமே.